உன்னை சிந்தை செய்து செய்து உன் நெடுமாமொழி இசை பாடியாடி என் முன்னை தீவினைகள் முழுவேர் அறிந்தனன் யான் உன்னை சிந்தையினால் இகழ்ந்த இரண்யன் அகல் மார்வம் கீண்ட என் முன்னை கோளரியே முடியாதது என் எனக்கே என்று பாடுகிறார். ஆழ்வாரே, உமக்கு இனி நான் செய்ய வேண்டுவது என்ன என்று எம்பெருமான் கேட்க, அடியார்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் இயல்பினனாய் நீ இருக்கும்போது நான் பெறாததும் இனி உண்டோ என்கிறார் இந்த பாசுரத்திலே. ஆபத்துக்கு உதவுபவனும் அனைவராலும் அடையத்தகுந்த எஜமானனும் இனிமையானவனும் ஆகிய உன்னை எப்போதும் ஹிருதயத்திலே சிந்தனை பண்ணி அந்த பிரீதி காரணமாக உயர்ந்து விளங்கும் உன் திருக்கல்யாண குணங்களை போற்றுவதான இந்த திருவாய்மொழியை இசையோடே பாடி அந்த பாட்டுக்கு ஈடான அபிநயம் தோன்றும்படி ஆடி இப்படி மனம் மொழி மெய் ஆகிய மூன்றினாலும் உண்டான பகவத் அனுபவத்தாலே என்னுடைய அனாதி பாபங்களை ஒன்றொழியாமல் வேரோடு அறுத்தொழிந்தேன் என்கிறார். உன் திருநாமத்தையே கூறி நிந்தித்தபடி இருந்த இரண்யகசிபுவின் விஷயத்திலும் அவனுக்குள்ள பகை உள்ளூர இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்க்க அந்த வரபலமும் தோள்பலமும் பொருந்திய ஹிரண்யனின் நெஞ்சை உன் திருநகங்களால் எளிதாக கிழித்தொழித்தவனே, எனக்கு அனுபவிக்க உரியவனும் என் விரோதிகள் இல்லாமல் போவதற்கு முழுமுதற் காரணம் என்று நான் நேரடியாக உணரும் விதத்தில் என் முன் சேவை சாதித்தபடி உள்ளவனுமான மிடுக்கையுடைய நரசிம்மமூர்த்தியே, உன் பக்தன் சூளுரை செய்த நொடியிலேயே நீ தோன்றுபவனாய் இருக்கும்போது இனி எனக்கு இயலாத செயல் என்று ஏதேனும் உண்டோ என்கிறார் ஆழ்வார்.